அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் எது, இந்த ஆண்டின் கடைசி பௌர்ணமியில் எப்படி கிரிவலம் செல்வது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவாய நம என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது என்றும் சொல்லலாம். இது பங்குனி மாத பௌர்ணமி என்றும் சொல்லப்படுகிறது. ஏப்ரல் 12ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 4:13 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை பௌர்ணமி திதி இருக்கிறது என்றும் சொல்லலாம். வழக்கமாக பங்குனி மாத பௌர்ணமி என்று உத்திரம் நட்சத்திரம் இணைந்து வரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளை பங்குனி உத்திர பெருவிழாவாக கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதியே வருகிறது. முதல் நாள் பங்குனி உத்திரமும் மறுநாள் பௌர்ணமி திதியும் அமைகிறது என்றும் சொல்லலாம். இந்த ஆண்டு ஏப்ரல் மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கான நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் வெளியிட்டிருக்கிறது. ஏப்ரல் 12ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 5:51 வரை திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பௌர்ணமி கிரிவலம் செல்லும் பக்தர்கள் இந்த நேரத்தில் தங்களின் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறலாம். போல இந்த ஆண்டின் கடைசி குரோதி வருடத்தின் பௌர்ணமி இதுவென்றும் சொல்லலாம். இதற்கு அடுத்து மே மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த மாத பௌர்ணமி கிரிவலம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லலாம். இந்த ஆண்டின் கடைசி பௌர்ணமி சனிக்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்புக்குரியது என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் சனிக்கிழமையன்று கிரிவலம் வந்து வழிபடுபவர்களுக்கு பிறவிப்பிணை நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். அதே போல வியாபாரத்தில் உச்ச நிலையை அடைய முடியும் என்றும் கூறப்படுகிறது. கிரிவல வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலம் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி மாதத்தில் சனிக்கிழமையில் வரும் பௌர்ணமியில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவது இருமடங்கு பலன்களை தரக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. அண்ணாமலை என்பதன் பொருள் அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருளாகுமாம். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாதது என்றும் சொல்லப்படுகிறது. பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடிமுடியை நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால் அண்ணாமலை என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால் கைலாயம் சிறப்புக்குரியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலைக்கு தனிச்சிறப்பு இருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த மலை மிக பெரும் புனிதமாகவும் சொல்லப்படுகிறது. இதை லிங்கமாக கருதி சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் வழிபட்டுள்ளார்கள் என்றும் கூறலாம். திருவண்ணாமலை சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலமாகவும் விளங்குகிறது.
நால்வராலும் பாடப்பட்ட தலம் இதுவென்றும் சொல்லலாம். எங்கிருந்து நினைத்தாலும் முத்தி கொடுக்கும் தலம் இதுவாகும். இந்த ஸ்தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெண்பாவை, திருவன்மாவை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்டதே இந்த ஸ்தலம் என்றும் சொல்லலாம். அதே போல பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலம் இதுவென்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட ஸ்தலம் இதுவென்றும் சொல்லலாம். கார்த்திகை தீபத்தின் மூலஸ்தலமும் இதுவாகும். இந்த திருவண்ணாமலை ஸ்தலம் ஆதார ஸ்தலங்களுள் இது மணிப்பூரக ஸ்தலம் என்றும் சொல்லப்படுகிறது. ஸ்தலத்தின் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபமானது உலக புகழ்பெற்றது என்றும் சொல்லலாம். அதே போல இந்த ஆலயத்தில் 9 கோபுரங்கள் காணப்படுகின்றன. கோபுரங்கள் நிறைந்த ஆலயம் இதுவென்றும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தின் உள்ளே 6 பிரகாரங்களும் இருக்கின்றன. 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள் இருக்கின்றனவாம். அதே போல 306 மண்டபங்கள், 1000 தூண் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் காணப்படுகிறது. அதன் அடியில் பாதாள லிங்க பாலரமணர் தவம் செய்த இடமும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அனைத்து சிறப்புகளையும் பெற்றது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் என்றும் சொல்லலாம். மிக பழமையான திருவண்ணாமலை ஆர்கேயன் காலத்தது என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த காலம் 2000 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியதாகும். இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது என்றும் ஆராய்ச்சியாளர்களால் கூறப்படுகிறது. திருவண்ணாமலையின் உயரம் 2665 அடி உயரம் கொண்டதாகும். உலகம் தோன்றிய காலத்தில் இருந்தே இந்த மலை உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும் இருக்கிறதாம். இன்றைய கலியுகத்தில் கல் மலையாகவும் விளங்குகிறது என்றும் கூறலாம். போல திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கிரிவல பாதையில் செல்லும் பொழுது எப்படி வேண்டாலும் தொடங்கி எப்படி வேண்டுமானாலும் செல்லக்கூடாது. அதுக்கு என்று முறைகள் இருக்கிறது. அதன்படிதான் கிரிவலம் செல்ல வேண்டும் என்றும் சொல்லலாம். மலையை சுற்றி கிரிவல பாதையானது 14 கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது. பாதையின் வழியாகத்தான் கிரிவலம் செல்ல வேண்டும் என்றும் சொல்லலாம். கிரிவல பாதையில் வாகனங்கள் எதுவும் செல்லக்கூடாதாம். கிரிவல பாதையில் 8 திசையிலும் ஒவ்வொரு லிங்கங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் தனிச்சிறப்புகள் இருக்கின்றன. அவை இந்திரலிங்கம், வாயுலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் போன்ற லிங்கங்கள் காணப்படுகின்றன. கிரிவலம் செல்லும் பொழுது இந்த லிங்கங்களை தரிசனம் செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மலையை ஒட்டி பக்கம் செல்லக்கூடாதாம். இடது பக்கமாகத்தான் கிரிவலம் செல்ல வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. மலையின் உயரமானது 2688 அடி உயரம் கொண்டதாகும். கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர் என்றும் சொல்லலாம்.
இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் காணப்படுகின்றதாம். அது மட்டுமில்லாமல் அஷ்டலிங்கங்களும் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். அதே போல 26 சித்தர்கள் வாழ்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மலையில் அடுக்கி 1008 லிங்கங்கள் அமைந்திருக்கின்றன. மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலும் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனங்கள் கிடைக்கிறது என்றும் சொல்லலாம். போல திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று ஏராளமான பக்தர்களும் கிரிவலம் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்றும் கூறலாம். ஆனால் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில் எல்லா நாட்களும் வலம் வரலாம் என்றும் கூறப்படுகிறது. இவை மிகச்சிறந்த மாதங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் பொழுது இறைவனை தியானம் செய்தபடியே அண்ணாமலைக்கு அரோகரா என்று மனதில் சொல்லிக்கொண்டு கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லதாகும். கிரிவலம் வரும்பொழுது மலையை பார்த்து கைகூப்பி கும்பிட்டபடியே வர வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. தினமும் கிரிவலம் வரலாம் என்றாலும் பௌர்ணமி என்று கிரிவலம் வந்தால் மனோசக்தி அதிகரிக்கும் என்றும் கூறலாம். திருவண்ணாமலையில் கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறாராம். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் திருவண்ணாமலையில் விநாயகருக்கு செந்தூரம் பூசுகிறார்கள் என்றும் சொல்லலாம். சம்பந்தாசூரன் என்னும் அசுரனை விநாயகர் வதம் செய்த பொழுது அவனது இரத்தத்தில் இருந்து அசுரர்கள் உருவாகினார்கள் என்றும் சொல்லலாம். எனவே விநாயகர் அவனது இரத்தத்தை உடலில் பூசிக்கொண்டாராம். இதன் அடிப்படையில் தான் சித்திரை பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஒரு நாள் என ஆண்டின் 4 நாட்கள் மட்டும் இவருக்கு செந்தூரம் சாத்தப்படுகிறது என்றும் கூறலாம். அதே போல இந்த ஆலயத்தில் மாட்டுப் பொங்கல் அன்று கோவிலில் உள்ள நந்திக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறதாம். அனைத்து காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகள், பலகாரம் நெய்வேத்தியமாக செய்து கதம்ப மாலை அணிவித்து பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். அந்த நேரத்தில் அண்ணாமலையார் நந்தியின் முன்பு எழுந்தருளி அவருக்கு காட்சி தருகிறாராம். அது வாகனமான நந்தியை பெருமைப்படுத்தும் வகையில் சிவன் இவர் முன்பு எழுந்தருளுகிறார் என்றும் கூறலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள கிளி கோபுரம் பக்கத்தில் தீப தரிசன மண்டபம் இருக்கிறதாம். மங்கையர்க்கரசி அம்மையார் என்பவர் இந்த மண்டபத்தை 1202 எழுப்பினார் என்றும் சொல்லப்படுகிறது. இதை மங்கையர்க்கரசி மண்டபம் என்றும் அழைக்கின்றனர். இந்த ஆலயத்தில் இங்குதான் தெய்வம் ஏற்றுவதற்கு முன்பு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் முக்கிய நேர்த்தி கடன்களில் ஒன்றாக சொல்லப்படுவது கரும்பு தொட்டில் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இங்கு கிரிவலம் வருவார்களாம். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிட்டால் அந்த குழந்தையை கரும்பு தொட்டிலில் போட்டு கிரிவலம் வந்து அண்ணாமலையை தரிசிக்க வருவதாகவும் வேண்டிக் கொள்வார்களாம்.
செய்வதன் மூலம் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகமாகவும் கூறப்படுகிறது. தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தவுடன் தேரோட்ட நாளில் ஏராளமான பக்தர்கள் கரும்பு தொட்டில் கட்டி வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்றுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இத்தனைய சிறப்புகளை கொண்ட திருவண்ணாமலையில் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.